தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க இதே மாதிரி பல முறை தூத்துக்குடி துப்பாக்கி கேஸாக இருந்தாலும் சரி வேங்க வயலாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து இந்த தனிநபர் கமிஷன் போடுறாங்க ஆனால் அது இறுதி முடிவு தெரிய மாட்டேங்குது இப்போ இந்த நாற்பத்தோரு மணிக்கும் இப்போ தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அதாவது இது இது உண்மை நிலவரம் வெளியில வரணும் பல வதந்திகள் வந்து கொண்டிருக்கின்றன இது உண்மை தெரிய வேண்டும் என்றால் இது நீதிமன்றம் ஒரு முழுமையான ஒரு விசாரணை குழுவோ கமிஷனியோ அல்லது புலன் விசாரணையோ இல்லை ஒரு படி மேலே போய் சிபிஐ விசாரணையோ இது செய்தால்தான் உண்மை நிலவரம் வெளியில் வரும் ஏன்னா அவங்க ஒரு தரப்பில் ஒன்று சொல்கிறாங்க இவங்க தரப்பில் ஒன்று சொல்கிறாங்க நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் நாப்பத்தி ரெண்டு உயிர்கள் விலை மதிக்க முடியாத உயிர்கள் இது எதனால் நடந்தது இதற்கு யார் இது இது சூழ்ச்சியா இல்லை விபத்தா இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள தெரிந்து மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் இறந்தாங்க குடிச்சு அப்போ அங்க முதலமைச்சரும் போல எந்த அமைச்சரும் போல யாரும் கண்ணீர் வடிக்கல மூன்று மணிக்கு ராத்திரியில் வர்றார் ஸ்பெஷல் பிளைட்ல வர்றார் மூன்று மணிக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பொதுவா காலையில தான் பண்ணுவாங்க பகலில் தான் பண்ணுவாங்க அவர் வரத்துக்கு முன்பு கிட்டத்தட்ட பேருடைய போஸ்ட்மார்ட்டம் அவசர அவசரமா நடந்திருக்கு இதெல்லாம் சொன்ன இது காவிரி குண்டார் விட்டுவாங்க இப்போ இல்ல இல்லை சொல்றது இல்லை எனக்கு இந்த காவிரி குண்டார் தான் இப்போ இருக்குது இல்லை அதுவும் ரெண்டுமே முக்கியம் தான் பட் இருக்கு இப்போ அதனால இதில் இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுவுகிறார் அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமாக வழங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இதெல்லாம் மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க மக்களுக்கு தெரியும் மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம் ரெண்டு நாள் ஏமாத்தலாம் ஆனால் எப்பவுமே இருக்க முடியாது அதனால் இது உண்மை என்ன நடந்தது ஏன் இங்கே அனுமதி கொடுத்தாங்க ஏன் பெரிய இடத்துல கொடுக்கல காவல்துறை இன்டெலிஜென்ஸு அவங்களுக்கு தெரியும் ஏன் பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம் கடந்த கூட்டத்தில் எவ்வளோ கூட்டம் வந்தது இந்த கூட்டத்தில் எவ்வளோ வரப்போகுது எல்லாம் இது ஒரு பக்கம் அரசு ஒரு பக்கம்